அனைவருக்கும் வணக்கம். நம்ம விதைக்காக இந்த eggfruit வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. முட்டை பழம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த முட்டை பழம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது இப்போ தான் சீசன் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ செடியெல்லாம் இல்லை, இது ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தான் கிடைக்குமுங்க. இது வந்து நான் முதல்லையே போட்டு கொடுத்துருக்கிற செடி. நண்பர் சுரேஷுக்கெல்லாம் போட்டு கொடுத்தது. அவர் கொண்டு போய் அவர் தோட்டத்தில் பொள்ளாச்சியில் நட்டிருக்காருங்க. ஒரு பத்தடி உயரம் வந்துருச்சு. நம்ம உணவுக்காடு சேனலில் கூட அவர் தோட்டத்தை வீடியோ போடும்போது அந்த eggfruit மரத்தையுமே வீடியோ பண்ணி போட்டிருப்போம். நம்ம கோயம்புத்தூர், இந்த மேட்டுப்பாளையம், இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் இதுகெல்லாம் இந்த மலையோரத்தில் இருக்கிற எல்லா பக்கமுமே வருதுங்க. திருப்பூர் ஈரோட்லேயும் வருதுங்க. ரொம்ப வறட்சியான இடங்களில் தான் இது வர்றதில்லை. இது மேற்கு தொடர்ச்சி மலையோரத்தில் ஃபுல்லாகவே அங்கங்கே மரங்கள் இருக்குது. இது வந்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. அப்படியே உள்ள முட்டையினுடைய மஞ்சக்கருவு மாதிரியே இருக்குங்க சாப்பிட்டா. வாங்க பாலு, முட்டையினோட மஞ்சக்கருவை தேன் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி இருக்குது. இந்த பழம் வந்து நல்லா பழமாயிடுதுன்னா அப்படி சுவையாக இருக்குங்க. பாருங்க, உள்ள முட்டையோட மஞ்சக்கருவாட்டாவே இருக்குது. இதில் ஒரே விதை தான் இருக்குது. இது வந்து அப்புறம் ரொம்ப காஸ்ட்லிங்க ரேட்டு. இந்தாங்க பாலு, இதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். முதலையே சளி பிடிச்சி கிடக்குது. இருக்குதுங்க.
அண்ணா நீங்கள் சொன்ன மாதிரியே தாங்கண்ணா, முட்டையோட மஞ்சக்கருவில் வந்து தேன் ஊற்றி சாப்பிட்ட மாதிரியே தான் இருக்குதுங்கண்ணா.
ம்
அது அருமையாக மாவும் நார்ச்சத்து ஜாஸ்திங்க.
ம்
ஏங்கண்ணா?
எல்லா பழமுமே நார் தானுங்க. அது மாவு சத்தெல்லாம் இல்லை, மாவாட்டம் இருக்குது.
ஆமாங்க.
ஆனால் மாவு இல்லைங்க. மாவுங்கிறதெல்லாம் தானியங்கள், சிறுதானியங்கள், அரிசி, அதுதானே பூரா மாவு. இது மாவு சத்தெல்லாம் இல்லை, எல்லாம் நார் சத்து தான். அருமையான பழமுங்க. இதெல்லாம் ஒன்றும் காய் வெட்டு, இதுதான் நல்லா பழுத்துருக்குது, சூப்பராக இருக்குது. இது நான் செடி வந்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து நாற்றுகள் நம்மக்கிட்ட இல்லைங்க. இப்போது வாங்கிட்டு வந்தது வந்து விதை போடலான்ட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு விதையை போட்டுடலாம் அப்படின்ட்டு. இது வந்து விலை அதிகம், கிலோ நூற்றம்பது ரூபா, இரநூறுவா அப்படி விலை போகக்கூடியதுங்க. அப்புறம் விதை போட்டால் உடனே முளைக்காது. மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்து வரைக்கும் ஆகித்தான் முளைக்கும். விதை வந்து இப்படித்தான் இருக்குங்க, பலாக்கொட்டை மாதிரி தான் இருக்குது விதை. ஆனால் முளைக்கிறதுக்கு மூணு மாதம் நாலு மாதம் ஆகும் முளைப்பு வரும். அப்புறம் ஒரு அடி அரை அடி வளர்கிறதுக்கு அப்புறம் மூணு மாதம் ஆகுங்க, ஆறு மாதம் ஆயிரும். ஆறு மாதம் கழித்து போடுறேன். இல்லைன்னா இந்த செடியெல்லாம் அடுத்த வருஷம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த வருஷம் கொஞ்சம் பழமெல்லாம் சொல்லி வச்சுருக்கிறேன், பிடிச்சி வாங்கி போட்டுடலாம். இது ஒவ்வொரு உணவு காட்டிலையும் கட்டாயமாக நடப்பட வேண்டிய மரம். இதுக்கு இத்தனை நாளாக நான் கவனம் செலுத்தலைங்க. ஏன் கவனம் செலுத்தலைன்னா, இதெல்லாம் வந்து மலை பிரதேசத்தில் தான் வருமே என்னமோ, நம்ம ஊருக்கெல்லாம் வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த ஒரு செடி பத்து செடி இருபது செடி அப்படியே இதை வாங்கி போட்டு போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து ட்ரையல் பார்த்தேன். ட்ரையல் பார்த்த உடனே எல்லாமே அங்கங்கே வந்துருச்சு. வந்துருச்சு அப்படிங்கும்போது தான் நம்ம உறுதிப்பட நம்பிக்கையை இறங்கி செய்ய முடியும் இல்லைங்களா? அதனால் அந்த பத்து செடிகள்லாம் வந்ததுனால இனி இதையுமே ஃபுல்லாக எடுத்து போட்டு உணவு காட்டுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்திருக்கிறோம். எக் ஃப்ரூட் செடி இப்போ கிடைக்காதுங்க. உங்களுக்கும் பழம் கிடைச்சா நீங்களே போட்டு முளைக்க வச்சுமே எடுத்து நடுங்க. நல்லா இந்த மாதிரி மஞ்சளாக பழுத்த பழத்தை வாங்குங்க. இந்த மாதிரி காய் வெட்டில் வாங்கிடாதீங்க. அது ஏமாந்தா பழுக்காமையும் போயிடும். நல்லா பழுத்தது மட்டும் வாங்கணும். இது அப்படியே கிடக்குமுங்க காயாட்டாவே. இந்த காய்களாட்டம் இருக்கிறத அறுத்தா பால் வரும். அப்புறம் வாய் சாப்பிட்டோம்னா வாயில ஏமாந்தா புண்ணாகி போகுங்க. அதனால் இப்படி நல்லா மஞ்சளாக இப்படி பழுத்துறவனுங்க. இந்த இப்படி ஆரஞ்சு கலரில் பழுத்ததை மட்டும் எடுத்து இது பண்ணிங்கன்னா அருமையாக இருக்குது. அடுத்த த செடிகள் தயாரான உடனே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் எல்லாத்துக்குமே கிடைக்கும். எல்லாமே போட்டுருவனுங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக போட்டுருவேன். எல்லாம் விதை உங்களுக்கு க பழமே வந்து ஒரு இரநூறு கிலோ சொல்லியிருக்கிறேன். எடுத்து ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்குறேனுங்க. எக் ஃப்ரூட் அரிசி சாப்பிட போகிறோம். உங்களுக்கு கிடைச்சா நீங்களே சாப்பிட்டு கீழே கமெண்டில் போடுங்க. இல்லை நீங்களே தனியாக ஒரு வீடியோ போடுங்க. ஏன்னா இது அருமையான பழம், நிறையா பேர்த்துக்கு தெரியறது இல்லையலுங்க. நன்றி, வணக்கம்.